செப்டம்பர் பன்னிரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு அறந்தாங்கி இந்துக்களுக்கு மாபெரும் வெற்றி. காட்டு நாய்க்கன் சமுதாயம் பாரம்பரியமாக கொண்டாடி வரும் மதுரை வீரன் மற்றும் கருப்பண்ண சுவாமி கோவிலில் பலி கொடுத்து நேர்த்திக்கடன் செலுத்தப்பட்டது. பெரும்பான்மையாக இந்துக்கள் வாழும் அறந்தாங்கியில் பாரம்பரிய விழா கொண்டாட போராட்டமா? அறந்தாங்கி நகராட்சியில் துப்புரவு பணியில் தலைமுறை தலைமுறையாக ஈடுபட்டு வருபவர்கள் காட்டு நாய்க்கன் சமுதாயத்தினர். இந்த சமுதாயத்தினர் பாரம்பரியமாக வழிபட்டு வரும் கோவிலில் பன்றியை பலியிடுவதை சடங்காக செய்து வருகின்றனர். இந்த ஆண்டு ஆடி மாதம் வெள்ளிக்கிழமை இந்த சடங்கை நடத்த தீர்மானித்து ஏற்பாடுகளை செய்தனர். முஸ்லிம்களின் எதிர்ப்பை காரணம் காட்டி விழா நடத்த அனுமதி மறுத்தனர் காவல்துறையினர். பலிக்கு பின் ரத்தம் சாலையில் வழிந்தோடாமல் குழி தோண்டி புதைத்து விடுகிறோம் என்று சொல்லியும் கேட்கவில்லை காவல்துறை என்கிறார் செல்வி.
நீங்க எங்க அசிங்கமா இருக்கா நாங்க அப்படின்னு சொல்றோமே, குழியை வச்சுட்டு நாங்க உள்ள விட்டுக்கிறோம்னு சொல்றோம்.
பக்ரீதின் போது சாலையில் ரத்தத்தை ஓடவிட்ட முஸ்லிம்களின் செயலை நாங்கள் எதிர்க்கவில்லையே, அதை மிதித்துக் கொண்டுதானே நாங்கள் பொறுமையுடன் சென்றோம் என்று குமுறுகிறார் சோலையம்மாள்.
அவங்க குர்பானிக்கு கிடா வெட்டுறாங்க, ரோட்ல வச்சு வெட்டுறாங்க, ரத்தம் கிடக்க, அதுல தான் நாங்க நடந்து போறோம்.
மதுரை வீரன் பன்றி கேட்குதா என்று எங்கள் வழிபாட்டை கொச்சைப்படுத்தும் காவல்துறையினர் அல்லாஹ் ஆடு மாடு ஒட்டகம் கேட்டாரா என்று முஸ்லிம்களிடம் கேட்க தயாரா என்று கேள்வி எழுப்புகிறார் காயத்ரி.
ஒரு போலீஸ்கார் வந்து கேட்குறாரு, உங்க மதுரை வீரன் சாமி என்ன பண்ணி கேட்டுச்சா அப்படின்னு கேட்குறாரு. அப்ப நாங்க திருப்பிக்கிட்ட அந்த போலீஸ்காரர், ஏன் அல்லா சாமி என்ன ஆடு கேட்டுச்சான்னு நாங்க கேட்டோம்னா அவர் மூஞ்சி உங்க எங்கே வச்சுக்குவாரு, ஏன் அல்லா சாமி என்ன பண்ணி வெட்டக்கூடாதுன்னு சொன்னுச்சா?
நாங்கள் பன்றியை வெட்டுவதால் மன உளைச்சல் என்கிறார்கள் முஸ்லிம்கள். அவர்கள் மலத்தை அகற்றும் போது எங்களுக்கு மன உளைச்சல் ஏற்படாதா என்று கேள்வி எழுப்புகிறார் வேலு.
மன உளைச்சியா இந்த ஒரு பன்னிக்குட்டி உழைக்கிறது வந்து மன உளைச்சியா. இப்போ நாங்கள் வந்து சுற்றி சாக்கடை அள்ளுறோம், ஒரு நாய் சாகுது, ஒரு சாக்கடை அடைக்குது, இதுக்கெல்லாம் நாங்கள் போகலாம். அப்போ எங்களுக்கு மன உளைச்சல் இல்லையா? நாங்கள் பார்க்கலையா? உங்கள் வீட்டில் நாங்கள் மூத்தள்ளிக்கிட்டு இருக்கோம். ஊர் ஃபுல்லாக எங்கிட்ட பிய அவங்ககிட்ட பிய நாங்கள் செப்டி நாங்கள் வச்சு நாங்கள் மிஷின் வச்சு ஓட்டுறோம். அப்போ நாங்கள் ஒரு அடப்பு இருந்தாலும் நாங்கள் கைப்பட தானே வேலை பார்க்குறோம். இப்போ அதெல்லாம் மனசாட்சி இல்லையா?
நாங்கள் பலி கொடுக்கும் நாளில் எங்களை வீட்டை விட்டு கூட வெளியில் வர முடியாத அளவிற்கு சிறை வைத்தனர் காவல்துறையினர் என்கிறார் உய்யவந்தாள்.
என்ன எல்லாரும் வீட்டுக்குள்ளே கிடந்தோம். எல்லாரும் போலீஸ்காரர் வந்து சுத்தி இங்கிட்டு அங்கிட்டு பாவலாம் பண்ணிக்கிட்டு மறைச்சிக்கிட்டா நாங்க எங்கிட்டு போறது?
கோவில் திருவிழாவன்று விருந்துக்கு சமைத்த உணவை கூட பரிமாற விடாமல் தடுத்ததால் நாங்கள் அதை குழி தோண்டி புதைத்தோம் என்று சோகத்துடன் சொல்கிறார் செல்வி.
யார் வர்றாங்களா உங்க வீட்டுக்கு? வரக்கூடாதுன்னு தடுத்துயாச்சு, ஏன் நீங்க வெட்டு எனக்கு எங்களை கேட்குறா? சரி, எல்லாத்தையும் நாங்க அள்ளிட்டு வந்து வீட்டுக்குள்ள துப்புறேன் நாங்க அள்ளி கொட்டிட்டோம்.
இரவு நேரங்களில் துப்புரவு பணிக்கு செல்லும்போது கூட காவல்துறையினர் பின்தொடர்ந்து வந்து தொந்தரவு செய்ததாகச் சொல்கிறார் வேலு.
நான் செப்டி டேங்க் வண்டிக்கு நைட் நைட்டு கொஞ்சம் போயிடுவேன் வேலைக்கு. அப்போ நான் போகிறேன், என் வண்டி பின்னாடி நாலு போலீஸ் வருது. வெளியில் பார்த்துக்கிட்டு இருக்கோம் சார் வண்டி, எங்கள் வண்டி நைட்டு ஓட்ட தான் ஓட்ட சொல்லியிருக்காரு ஆணையரே. ஆணையர் நைட்டை தான் ஓட்ட சொல்லியிருக்காரு. அவர் என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் வந்து நைட்டு ஓட்டினீங்கன்னா வண்டி ஓட நிப்பாட்டுங்க ஸ்டாண்டில் அப்படின்னு.
காலங்காலமாக நாங்கள் கொண்டாடி வந்த எங்கள் திருவிழாவை ஊரை விட்டு வெளியே போய் நடத்துங்கள், முஸ்லிம்கள் புகார் கொடுத்திருக்கிறார்கள் என்று சொந்த மண்ணிலிருந்து விரட்டுகிறது அரசு என்கிறார் வேலு.
வந்து நீங்கள் சாமி கும்பிடுங்க இல்லைன்னு சொல்ல, இந்த குட்டியை வந்து வெளியில் சுட்டு சுத்தம் பண்ணிட்டு போனால் சமைச்சு போடுங்க, அதுக்கு நான் பரிசு தானே இடத்த தரேன் நகராட்சியில் சொல்லின்னு. முஸ்லீம்காரங்க வந்து பெட்டிஷன் கொடுத்துருக்காங்க, இதில் ஜமாத்துலேருந்து நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க.
பேச்சுவார்த்தையின் போது நாங்கள் கொடுக்கும் பேப்பரில் கையெழுத்து போட்டுவிட்டு போ என்று மிரட்டியது காவல்துறை என்கிறார் வேலு.
என்ன கையெழுத்து போடுங்க அப்படின்னு மிரட்டினாங்க. நான் கையெழுத்து போட மாட்டோம்னு.
அடிபணியாவிட்டால் வேலையை விட்டு தூக்கிவிடுவோம் என்று அதிகாரிகள் மிரட்டியதாக போட்டுடைக்கிறார் காயத்ரி.
தாசில்தார் எல்லார்ட்டையும் போய் பார்த்தோம். போய் கேட்டதுக்கு நீங்கள் வெட்டு, நீங்கள் மீறி வெட்டுனீங்கன்னா உங்களை வேலையை விட்டு தூக்குவோம், அந்த இடத்தெல்லாம் இடிப்போம், கோயிலை இடிப்போம், வீடெல்லாம் இடிப்போம், இதெல்லாம் சொன்னாங்க.
காட்டுநாய்க்கன் சமுதாயத்தினரின் வீடுகள் புறம்போக்கு நிலத்தில் இருக்கிறது, அவைகளை இடித்து விடுவோம் என்று அரசு அதிகாரிகள் மிரட்டியதாகச் சொல்கிறார் வேலு.
டிஎஸ்பி எல்லாம் செல்லில் ஆன் பண்ணி வச்சுக்கிட்டாங்க. உள்ள எல்லாம் வச்சுக்கிட்டு உள்ளே வேலையை காலி பண்ணி போடுவேன், உங்களை தூக்கிடுவேன், உங்களுக்கு அந்த இடத்துல கோயில் இருக்க விடாமல் ஆக்கிடுவேன், நீங்கள் புறம்போக்கு தான்.
இந்து அமைப்புகளிடம் ஏன் செல்கிறீர்கள் என்று காட்டுநாய்க்கன் சமுதாயத்தினரை கேட்ட அதிகாரிகள் ஜமாத்திடம் ஏன் செல்கிறீர்கள் என்று முஸ்லிம்களிடம் கேட்டிருப்பார்களா? அதே நேரத்தில் ஜமாத்து தான் முஸ்லிம்கள் சார்பாக புகார் கொடுத்துள்ளது என்பதை உறுதிப்படுத்துகிறார் வேலு.
ஜமாத்துலேருந்து நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க.
எங்கள் பகுதியை முஸ்லிம் தெரு என்றும் கோவிலை பொது இடம் என்று போலீசார் சொல்கிறார்கள் என்றார் ரவி.
பொது இடம், இது வந்து முஸ்லீம் தெரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
அறந்தாங்கி முஸ்லிம் பகுதியா? இந்த ஊரில் அமைந்துள்ள ஆஞ்சநேயர் கோவிலில் ஒரு பக்தர் இறைவனிடம் வைத்த வேண்டுதல் நிறைவேற ஒரு குரங்கிற்கு மணியை கட்டி அந்த மணி அறுந்து விழும் எல்லை வரை உள்ள இடத்தை இக்கோவிலுக்கு தானமாக எழுதி வைத்தார். இந்த பகுதி மணி விழுந்தான் என்று அழைக்கப்படுகிறது. இந்த பகுதியைத்தான் அரசு அதிகாரிகளும் காவல்துறையினரும் முஸ்லிம் பகுதி என்று அழைக்கின்றனர். வரலாறு தெரிந்த காலம் முதல் சோழர்களாலும் பாண்டியர்களாலும் ஆளப்பட்ட கோவில்களும் கோட்டை கொத்தளங்களும் கண்ட அறந்தாங்கியில் இன்று ஒரு கோவில் விழா, அதுவும் மதுரை வீரனுக்கும் கருப்பண்ணசாமிக்கும் எடுக்க முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது என்றால் தமிழகம் எங்கு செல்கிறது?
முஸ்லிம்கள் குடியேறிய பகுதியில் தெருப்பெயரை அரபு மொழியில் எழுதி வைத்திருப்பதை கண்டுகொள்ளாமல் இருக்கின்றன காவல்துறையும் நகராட்சியும். காட்டு நாய்க்கன் சமுதாயம் பன்றி வளர்க்கக்கூடாது என்று இஸ்லாமிய பயங்கரவாத அமைப்பான எஸ்டிபிஐ போஸ்டர் ஒட்டியுள்ளது. இந்து திருவிழாவை முஸ்லிம்கள் தடுக்கும் போது வாய்மூடி மௌனமாக இருந்த கம்யூனிஸ்ட் கட்சி இந்துக்கள் ஒன்றுபட்டவுடன் ஆர் எஸ் எஸ்-ஐயும் இஸ்லாமிய அமைப்பினரையும் மதவெறி பிடித்தவர்கள் என்று பொதுப்படையாக குறிப்பிட்டு போஸ்டர்கள் ஒட்டினார்கள். ஹிந்து ஒற்றுமை ஏற்பட்டுவிடக் கூடாது என்பதில் கவனமாக செயல்பட்டனர். இந்த கோவில் திருவிழா தடையின்றி நடக்க காட்டுநாய்க்கன் சமுதாயத்திற்கு ஆதரவாக இந்து அமைப்புகள் தொடர் போராட்டம் நடத்துவோம் என்று அறிவித்திருந்தனர்.
எப்போ வரைக்கும் இந்த காட்டுநாயக்கன் சமூகத்தை தன்னுடைய குலதெய்வ வழிபாட்டை எப்போ நடத்தி முடிக்கிறாங்களோ அது வரைக்கும் இந்து முன்னணியும் அறந்தாங்கி நகர இந்து முன்னணியும் இதர இந்து அமைப்புகளும் ஐயப்பா சேவா சங்கமும் கோட்டை சிவன் கோயில் சம்பந்தப்பட்ட மயில்வாகனம் பக்த சபையும் ராஜேந்திர சோழீஸ்வரர் கோவிலினுடைய ஆன்மீக அமைப்புகளும் இதர இந்து அமைப்புகளும் களத்தில் நின்று போராடி எங்களுடைய அடிப்படை உரிமையை நாங்கள் மீட்டெடுக்கும் வரை எங்களுடைய போராட்டம் ஓயாது தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கும்.
இந்த போராட்டத்தின் எதிரொலியாக காட்டுநாய்க்கன் சமுதாயத்தினரின் பாரம்பரிய கோவில் திருவிழா நடந்ததை வெற்றி என்று கொண்டாட வேண்டுமா? சொந்த மண்ணில் உரிமைக்குப் போராடும் அவலத்தை எண்ணி வேதனைப்பட வேண்டுமா? இந்துக்கள் வழிபாடு பெருதெய்வ வழிபாடு, தமிழர் வழிபாடு சிறுதெய்வ வழிபாடு என்று பிதற்றும் கூட்டம் சீர்மரபைச் சார்ந்த காட்டுநாய்க்கன் சமுதாயத்தின் மதுரை வீரன் கருப்பண்ணசாமி கோவில் திருவிழாவை முஸ்லிம்கள் தடுக்கும்போது மௌனம் காப்பது ஏன்? இந்துக்களே, சிந்திப்பீர்.